தலைவா, இது என்ன தலைவா இது?
ஒடிமன் தழை.
ஒடிமன் தழை காட்டுங்க. அம்மா, இது எதுக்கு இது?
கைனா உடஞ்சி போச்சுன்னா சாப்பிட்றதுக்கு.
ஓ, இந்த அந்த கட்டு கட்டி
ஆ, கட்டு கட்டுவாங்களே அதுதான்.
எங்கேருந்து பேசுறீங்க இதெல்லாம்?
காட்டுல இருந்து தான்.
இப்போ நான் விற்கிறேன்னா எவ்வளோ தலைவா இது?
இது விற்கிறதுனா முந்நூறுபா ஒரு கிலோ.
காய வச்சா இல்லை பச்சையா?
ஆ, பச்சையா. பச்சையா காய என்னது காஞ்சதுன்னா அறுநூறுபா.
காஞ்சதுன்னா அறுநூறுபா.
அறுநூறுபா.
சரி, இது வந்து என்னென்ன நோய்க்கெல்லாம் எப்படி தடவலாம்?
இது உள்ளுக்கு சாப்பிட்றது.
கடவுளை உள்ளுக்கு சாப்பிடுறது.
அதான் எப்படி சாப்பிடணும்?
அப்படியே தான், பச்சையா தான் சாப்பிடலாம். அப்படியே இப்போ கூட சாப்பிடலாம், சாப்பிட்டு பாருங்க.
கேவுரு போல இருக்கும் பாரு, சாப்பிட்டு பாருங்க. அதெல்லாம் இது கிடையாது. நம்ம கேழ்வரகு சாப்பிட்றோம்ல, அதே போல தான் இருக்கும்.
ஆமாம், நல்லா தானே இருக்கு. பச்சை சாப்பிட்டு உடம்பு நல்லது.
உடம்பு நல்லது.
கிராமப்புறம்லாம் வந்து கலக்க மாட்டாங்க.
ஆ ம்.
இந்த இடத்துல சிட்டியில் சொல்ல
இப்போ வந்து சீசன் இப்போ நிறைய கிடைக்குமா போனா?
இல்லை.
ஆமா, நாங்கள்
மழை சீசன் சொல்லிட்டு வந்தோம்.
சும்மா வந்தோம்.
இது பேர் எலும்பூட்டி தழை கரெக்டா?
ஆமா ஆமா, எலும்பட்டு தழை.
சரி தலை, உங்கள் நம்பர் சொல்லுங்கள். யாராவது கேட்டாங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும்ல.
அறுபத்தி மூணு எண்பத்தி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு.
அறுபத்தி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று தொண்ணூத்தாறு. இது நீங்கள் என்ன ஊர் தலைவா?
நாங்கள் கணவன் குப்பம்.
கணக்கன் குப்பமா? Okay okay okay.